Hi friends, welcome back to Anbana Azhagana Veedu. இன்றைக்கி கலர் கோலமாவை மணலில் எப்படி கலக்கிறதுன்றதை பார்க்கலாம். மணல் எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கேங்க. கலர் கோலமாவும் வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டையும் எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த கலர் மாவை மிக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மணலை வந்து ஒரு கரண்டியோ இல்லை ஸ்பூனோ யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ஏன்னா மணல் வந்து நிறைய போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். மணல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கலர் மாவு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால் அந்த கலர் வரணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலந்துக்கிறணும். இப்போ லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறணுங்க. ஊற்றிடக்கூடாது தண்ணியை, லைட்டாக தெளித்து விட்டுக்கணும். தெளிச்சிட்டு புட்டு மாவு விட பதம் கம்மியாக அதை பிசையணும். ஏன் தண்ணி தெளிக்கிறோன்னா அந்த மணலில் வந்து கலர் மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் தண்ணி தெளிக்கிறோம். இந்த மாதிரி எல்லா கலர் மாவையும் ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கலர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்டோ இல்லை பேப்பரோ ஏதோ ஒரு பேப்பர் பிளேட் இருந்தால் கூட ஓகே. அந்த மாதிரி போட்டு வெயிலில் காய வைக்கணுங்க நல்லா. பார்த்திங்களா, நம்ம கலர் கோலமாவு அழகாக ரெடி ஆகிடுச்சிங்க. வெயிலில் காஞ்சி ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் அழகாக ரெடி பண்ணிக்கிடலாம். நம்மளே வீட்டில் கலர் கோலமாவு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.